பரமண்டல ஜெபத்துல எட்டு குறிப்புகள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். முதலாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. ரெண்டாவது, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. மூன்று, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நான்காவது, உமது சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. ஐந்து, முதல்ல நான்கும் பிதாவை நோக்கி, பிதாவே உம்முடைய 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 நான்கும். ஐந்தாவது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். ஆறு, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்கள் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. எங்களை ஏழாவது, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். எட்டாவது, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமென். இது வந்து இப்படியே செய்யணும் அப்படி கிடையாது. இது ஒரு மாடல் பிரேயர். இது மாடல் ஜெபம் அப்படின்னா இந்த ஜெபத்தை நல்லா கவனிங்க, ஜெபத்தை அநேகர் மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பாங்க, நல்லதுதான். ஆனா அர்த்தம் புரிந்திருக்கணும். இப்ப நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, அதுல குறிப்பிட வேண்டிய வார்த்தை என்னது? நீங்கள் ஜெபம் பண்ணப்பட வேண்டிய விதமாவது என்று இயேசு சொன்னாரே தவிர நான் சொல்கிறத அப்படியே ஜெபமா ஒப்புவீங்க அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அப்போஸ்தலர்கள் கூட அதற்கு அடுத்து அப்போஸ்தலர்கள் கூட இந்த பரமண்டல ஜெபத்தை அப்படியே செய்ததாக ஒரு இடத்துல கூட பதிவு செய்யலை வேதம். அப்போ அதே போல நிருபங்களிலும் இந்த ஜெபம் அப்படியே திரும்ப வந்தது அப்படின்னு பதிவு செய்து காணப்படவில்லை. அப்படியானால் அப்போஸ்தலர்களும் ஆதி அலட்சியம் செய்தார்களா? அல்ல. புறக்கணித்தார்களா? அல்ல. ஜெபிக்க மறந்து விட்டார்களா? அல்ல. அதன் அர்த்தம் புரிந்து ஜெபித்தாங்க. அதை எப்படி அர்த்தம் புரிந்தாங்க, எப்படி அர்த்தம் புரிந்து கொண்டார்கள், அதை எப்படி ஜெபித்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆங்கிலத்தில் கூட என்ன போட்டிருக்கோம் என்ஐவியில், then is how you should pray, how you should pray, எப்படி ஜெபிக்கணும், சரிங்களா? இப்படி தான் ஜெபிக்கணும்னு சொல்லலை, எப்படி ஜெபிக்கணும் அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்து கொடுத்துருக்காரு. அதே போல என்எல்டியில் ப்ரே லைக் this, இது மாதிரி ஜெபிங்க. அப்ப பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே. அப்ப இதை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த பரமண்டல ஜெபத்தை குறித்து ஒரு விரிவான பார்வை, பரமண்டல ஜெபத்தை குறித்த ஒரு தெளிவான பார்வை. இந்த பரமண்டலம் நோக்கிய ஜெபம் அல்லது பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கிய ஜெபத்தை குறித்து ஒரு தெளிவான பார்வையை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? ஜெபத்திற்கு அடித்தளம் அமைப்பது பிதா நம்மை நேசிக்கிறார் என்பதே. ஒரு ஜெபத்தோட அடித்தளம் என்ன அப்படின்னா, பிதா என்மேல் அன்பாக இருக்கிறார். அதற்கு உறுதுணையாக குமாரனுடைய வார்த்தைகள் ஜெபத்திலிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தல் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதான் அடிப்படையே என்ன, பிதா என்னை நேசிக்கிறார் அப்படிங்கிறதான் அடிப்படை.